உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என்னை உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாச வருடம் தை மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலன் சொல்லப் போகிறேன். காலம் 14 ஜனவரி 26 முதல் 13 பிப்ரவரி 2026. ஏற்கனவே அஷ்டமச்சனியில் இருக்கீங்க. அது இன்னும் உங்களுக்கு 2027 டிசம்பர் வரல இருக்குது. அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது. பெரிய மேஜர் பலன் ஒன்றும் நடந்துடாது. உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தனயோகமாக இருந்தால் மட்டும், இல்லைன்னா இல்லை. இப்போது சுருக்கமான பலன்களை மட்டும் கேளுங்க. இந்த மாதத்துக்கான பலன்கள் கேளு. கஞ்சி குடிக்க காசு வருமா வராது, அதுக்கான சில பாயிண்ட்ஸ்லாம் தரேன், எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களை பொறுத்த வரையிலும் கடன் வாங்கி தான் நம்ம இந்த மாதத்தை ஓட்டணுன்ற மாதிரி இருக்குது. கடன் முயற்சி இது பண்ணி தான் நம்ம இந்த மாதத்தை ஓட்டுற மாதிரி இருக்குது. மனசெல்லாம் பற்றி எரியுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. என்னடா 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 பிள்ளைகளுக்கு கூட தேவையானது செய்ய முடியலையேன்னு. ஆமாம், அப்படித்தான் இந்த மாதமே ஆரம்பிக்குது. ஏதோ ஆழ் மனசில் ஒரு அசரீரி ஆவி மாதிரி ஏதோ ஒன்று பேசுது. கவலைப்படாத, எல்லாம் நல்லா நடக்கும் நடக்கும்னு சித்தர் தரிசனம் பண்ணிட்டு வரீங்க. பிறகு மனைவி, ஆமாம், அந்த அம்மாவுடைய ஹெல்த் டிசார்டருக்காக கொஞ்சம் செலவு வருது. பிறகு முத்தான 6 பலன் கேளுங்க. கடந்த 11 நவம்பர் 2025 முதல் இந்த மாதம் நிறைவேறக்கூடிய 13 பிப்ரவரி 2026 வரலும் பிச்சை எடுத்தானாம் பெருமாள், அதை பிடுங்கி தின்னாரா அனுமாறு. இந்த கதை தான். அதுக்கு முன்னாடியாவது 11 நவம்பர் 25க்கு முன்னாடியாவது பணம் வந்துட்டு இருந்தது. வந்த பணமும் ஸ்டாப் ஆகி போச்சு. வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பு இல்லை. அதுதான் 11 நவம்பர் 2025 முதல் இந்த 13 பிப்ரவரி 2026 வரலும் உள்ள நிலைமை அதுதான். அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கு நல்ல கேந்திர கோணாதிபதி தசை ஓடுதோ அவங்க மட்டும் தப்பிச்சிங்க, மற்றவங்களாம் சிக்கனமும் சதர்னான்ற மாதிரி தான். பிறகு 15 ஜனவரி 2026 13 பிப்ரவரி 2026க்குள்ள வீடு வந்து இல்லைன்னா வாகனம் இல்லைன்னாக்கா ஏதாவது லேண்டை அடமானம் போட்டு தான் குடும்பம் நடத்துகிற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லை கடன் வாங்கணும். 9ன்ற தொகை 9,000 9,000 18,000 27,000 36,000 90,000 1,80,000. அது அவங்கவுங்க தகுதிக்கு ஜாதக யோகத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்குவீங்க, ரைட். அதன் பிறகு 17 ஜனவரி 2026 முதல் 3 பிப்ரவரி 2026க்குள்ள ஸ்பெக்குலேஷன், சும்மா அப்படியே ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷன் கடிக்கிற கதையை பண்ணுவீங்க. ரொட்டேஷன், யாரோ ஒருத்தர் பணம் கையில் வரும், அது ரொட்டேஷன் பண்ணிடுவீங்க. அது முடிஞ்ச உடனே 3 பிப்ரவரி 2026 இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 13 பிப்ரவரி 2026க்குள்ளே அப்படி சில வித்தைகளை காமிச்சு உங்கள் தொழில் வித்தையை பார்ட்னர்ஷிப் கிட்ட இருந்து பணம் வாங்குவீங்க. அப்புறம் வாங்க, கடந்த 4 டிசம்பர் 2025 9 பிப்ரவரி 2026 வரலும் உங்கள் முயற்சி போச்சு. இன்னும் சில பேருக்கு விந்து உற்பத்தியே இல்லாமல் போயிட்டுருக்கு. செக் பண்ணி பாரு, நான் சொல்கிறது நடக்கிறதா இல்லையா. விந்து உற்பத்தியே இல்லாமல் போயிருக்கும். இது 4 பிப்ரவரி 2025 9 பிப்ரவரி 2026 புதுமண தம்பதிகளாக இருந்தாக்கா மாமியார் வீட்டுக்காரங்க உங்களை சந்தேகப்பட்டுருவாங்க, உங்கள் ஆண்மையை என்ன இது மாப்பிள்ளை சேரவே மாட்டேன்றார் மனைவி கிட்ட, அப்படி ஆகிட்டு இருக்கும். இன்னும் அடிப்படை ஜாதகத்திலையும் தான் பார்த்துக்கணும். அந்த அடிப்படை ஜாதகத்திலையும் விந்து உற்பத்தி ஸ்தானம்னு ஒன்று உண்டு. அதெல்லாம் எங்கேயும் சொல்ல முடியாது. ஆமாம், நீங்கள் உங்களை அறியும் போது தான் தெரிஞ்சிக்க முடியும். அந்த ஸ்தானம் இன்னும் வீக்காக இருந்ததுனாக்கா 100% வந்துடும். மற்றவங்களுக்கு நல்லா வரவங்களுக்கே இந்த காலகட்டத்தில் என்னடா நமக்கு வரலையேன்னு டவுட் வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது அந்த விந்து உற்பத்தின்ற ஸ்தானம். பெண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்ரோனிதம் சுரக்கும் பெண் உறுப்பில், அது இல்லாமல் போயிடும். எப்படி இதெல்லாம் எவ்வளோ சாதாரண விஷயமா நீங்கள் நினச்சின்னு ராசி பலன்னு? நான் ஒவ்வொரு ராசியும் அப்படி நிர்வாண பொம்மையாக பார்க்குறேன். பட்டு சில எத்திக்ஸ் இருக்குது, what should tell, what should not tell. சில பேர் நான் ரொம்ப அதனால தான் தன்னை அறிந்து கொள்வதற்கு நெஞ்சூரம் இருக்கணும். கோழைகள் ஜோசியத்துக்கிட்ட வர முடியாது. கோயிலில் போய் சுற்றினே இருக்க வேண்டியதான், போய் சுற்றுங்க. காசி முதல் கங்கை வரலும் போய் சுற்றினே இருங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீரர்கள் வேணும், மகா வீரர்கள் என்று கூறி, அதேமாதிரி தொழிலும் படுத்துக்கிச்சு. 4 டிசம்பர் 2025 முதல் 9 பிப்ரவரி 2026 வரலும் தொழிலும் அவ்வளோதான். திறமை இருந்திருக்கும் உங்களுக்கு, நல்ல பட்டப்படிப்பு இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் வேலைக்கு வா, சம்பளம் கேட்காத, எங்கள் கம்பெனியை மூடுற லெவலுக்கு இது ஐடி ஃபீல்டாக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இதுதான் நிலைமை. 4 டிசம்பர் 2025 முதல் 9 பிப்ரவரி 2026, பிறகு 9 பிப்ரவரி 2026 அப்புறமா லைட்டாக பணம் வரும், சம்பள பாக்கியம் வரும். பிறகு இதுதான் முத்தான 6 பலன்கள். இதுவரையிலும் சிம்மராசி அன்பர்களுக்கு தேதி மாத வருடத்தோடு கடந்த நிகழ் எதிர்காலத்தை கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன் பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக 15 நிலைகளில் 5 நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து 10 நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன்.
அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 9840957612.
Website www.srimehru.org.